தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி ஐந்து இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி பௌர்ணமி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பிரதமை திதி. நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் விஷ்கம்பம் நாற்பத்தி மூன்று நாளிகை ஏழு வினாளிகை. கரணம் பவம் இருபத்தி ஆறு நாளிகை ஐந்து வினாளிகை. பாலவம் ஐம்பத்து நான்கு நாளிகை ஐம்பது வினாளிகை. அகாஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபது வினாளிகை. தியாஜியம் பதினோரு நாளிகை பதினேழு வினாளிகை. மேலும் ஐம்பத்து ஒன்பது நாளிகை நாற்பத்தி இரண்டு வினாளிகை. சீரார்த்த திதி பௌர்ணமி திதி. யோகினி தெற்கு மேற்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு நான்கு நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் வியாசர் பகவான் பூஜை செய்வதற்கு சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், கோபம் உண்டு, பணப்புழக்கம் உண்டு, நல்ல செயல்களும் செய்வீர்கள். ரிஷபம், லாபம், விரோதிகள் அழிவு, பண லாபம், யோகம். மிதுனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம், வேலை பளு கூடும், அலைச்சல்கள் உண்டு, காரிய ஜெயம் உண்டு, சுபம். சிம்மம், சுறுசுறுப்பு, ஆரோக்கியம், திடமனம், சுப செயல்கள். கன்னி, வெற்றி, லாபம், சுபம், அரசு அனுகூலம், செலவு. துலாம், தைரியம், திடமனம், அரசாங்க அனுகூலம். விருச்சிகம், மனக்லேசம் ஏற்படும், தாய் வழி ஆதரவு உண்டு, சுகம் கூடும், அரசாங்க அனுகூலமும் உண்டு. தனுசு, மனசஞ்சலம் கூடும், சத்ரு ஜெயம், ஆன்மீக அனுகூலம் உண்டு. மகரம், அரசாங்க அனுகூலம், பணப்புழக்கம், செலவு, லட்சுமி கடாட்சம். கும்பம், காரிய ஜெயம், பணவரவு, புகழ், சத்ரு ஜெயம். மீனம், காரிய ஜெயம், பிரத்தியாரால் அனுகூலம், மேன்மை. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை.
கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.